எல்லாம் சொல்லாமல் ஒரு நல்ல ஒரு டீசெண்டான கடன், ஒரு பேங்க் லோன் வாங்கி அதன் மூலம் மேலும் மேலும் அபிவிருத்தி. இதனால நமக்கு ஆறாம் இடம் குறிகாட்டக்கூடிய வம்பு, வழக்கு, நோய், எதிரி எல்லாமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடிய அமைப்பு. இந்த நேரத்தில் ஆறாம் இடத்துக்கு குரு பார்வை இல்லை அப்படின்னா ஆறாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் அப்படிங்கிறது நம்மை போட்டு ஒரு விதமா ஒரு ரோலர் கோஸ்டர்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பை நமக்கு ஏற்படுத்தி இருக்கும். ஆறாம் இடத்தில் அசுப கிரகம் இருக்கலாம், இருந்தாலும் ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டில் ஆட்சியாகும் பொழுது, ராசியாதிபதியே ஆறாம் வீட்டில் போய் நிற்கும் பொழுது மேலும் மேலும் கடன் அதிகரிக்கும். ஆனால் இப்போ குரு பார்வைங்கிறது நமக்கு எல்லாத்தையும் ஒரு கட்டுக்குள் கொண்டு வரும், ஒரு டீசன்சியை ஏற்படுத்தும். இதே குரு பகவான் நமக்கு எட்டாம் இடம் சொல்லக்கூடிய வீட்டை பார்க்கிறது. அப்போ அந்த எட்டாம் வீடு குறிகாட்டக்கூடிய அவமானம், தோல்வி,